வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி. முதலில் தலைப்புச் செய்திகள். நீதிமன்றத்துக்குள் கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக நீதித்துறையைச் சேர்ந்த பல அதிகாரிகள் விசாரிக்கப்படுவார்கள். தையிட்டி விகாரை பிரச்சனையை 6 மாத காலத்துக்குள் தீர்த்து வைப்போம், சிவசேனை அமைப்பினர் உறுதி. கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக தேடப்படும் பெண் சந்தேக நபரான செவ்வந்தியின் சமீபத்திய புகைப்படங்களை வெளியிட்ட போலீசார். பட்டம் பெற்று வெளியேறும் அனைத்து பட்டதாரிகளையும் அரச சேவையில் இணைக்க வேண்டும். தமிழக அரசு சட்டவிரோதமான முறையில் இலங்கை கடற்பரப்பில் நுழைகின்ற மீனவர்களை கட்டுப்படுத்த தவறியுள்ளது. தொடர்பான விரிவான செய்திகள். பாதுகாப்பு படைகள் மற்றும் போலீசுடன் தொடர்புடைய சிலரை நாங்கள் ஏற்கனவே கைது செய்துள்ளோம். அரசாங்கம் இந்த சம்பவத்தினை இலகுவாக எடுத்துக் கொள்ளவில்லை என்று அமைச்சர் கூறியிருக்கின்றார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். தையிட்டி விகாரை பிரச்சினையை 6 மாத காலத்துக்குள் தீர்த்து வைப்போம் என சிவசேனை அமைப்பினர் உறுதி அளித்துள்ளனர். யாழ் ஊடக அமையத்தில் இன்று திங்கட்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர்கள் இவ்வாறு தெரிவித்தனர். மக்களின் காணி மக்களுக்கே என்பதில் நாமும் உறுதியாக இருக்கிறோம் எனவும், இது தொடர்பில் தையிட்டி விகாரை அமைய பெற்றுள்ள காணி உரிமையாளர்களுடன் நாம் பேச உள்ளோம். அவர்களுடன் பேசிய பின்னர் விகாராதிபதியுடன் பௌத்த மத தலைவர்களுடன் பேசி விகாரை தொடர்பான பிரச்சனையை முடிவுறுத்துவோம். அதற்கு எமக்கு குறைந்தது 6 மாத காலமாவது தேவை. அதற்குள் அரசியல் செய்ய முயன்று அதனை யாரும் குழப்ப வேண்டாம் என கோருவதாக சிவசேனை அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக தேடப்படும் பெண் சந்தேக நபரான பின்புற தேவகே இசாரா செவ்வந்தியின் சமீபத்திய புகைப்படங்களை போலீசார் திங்கட்கிழமை வெளியிட்டுள்ளதுடன் அவரை கைது செய்ய பொதுமக்களின் உதவியை போலீசார் நாடியுள்ளனர். சந்தேக நபர் 243/1 ஜெயா மாவத்தை நீர்கொழும்பு வீதி கட்டுவலகம என்ற முகவரியில் வசிக்கும் 25 வயதான பின்புற தேவகே இசாரி செவ்வந்தி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவரது தேசிய அடையாள அட்டை எண் 99 58 92 48 0 B ஆகும். இலவச கல்வியில் இருந்து உருவான சுகாதார அறிவியல் பட்டதாரிகளின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தி பட்டப்படிப்பு கடைகளில் இருந்து அரசாங்க சேவைக்குட்படுத்த பட்டதாரிகளை சேர்க்கும் தேர்வு சதிகளை உடனடியாக நிறுத்துகின்ற துணைப்பொருளில் பேராதனை பல்கலைக்கழகத்தின் இணை சுகாதார அறிவியல் பீட மாணவர்கள் திங்கட்கிழமை இன்று சுகாதார அமைச்சுக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தனர். அரசு பல்கலைக்கழகங்களில் இருந்து பட்டம் பெற்று வெளியேறும் அனைத்து பட்டதாரிகளையும் அரசு சேவையில் இணைக்க வேண்டும் என்று அவர்கள் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளனர்.
தமிழக அரசு சட்டவிரோதமான முறையில் இலங்கை கடற்பரப்பில் நுழைகின்ற மீனவர்களை கட்டுப்படுத்த தவறியுள்ளது என மன்னார் மாவட்ட மீனவ கூட்டுறவு சங்கத்தின் செயலாளர் என்.எம். ஆலம் தெரிவித்துள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்று மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சுமார் 2,30,00,000 ரூபாய் மதிப்புள்ள குஸ் போதைப் பொருளுடன் இந்திய பிரஜை ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான இவர் இன்று பிற்பகல் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நீதிமன்றத்துக்குள் கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக நீதித்துறையைச் சேர்ந்த பல அதிகாரிகள் விசாரிக்கப்படுவார்கள். தையிட்டி விகாரை பிரச்சினையை 6 மாத காலத்துக்குள் தீர்த்து வைப்போம், சிவசேனை அமைப்பினர் உறுதி. கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக தேடப்படும் பெண் சந்தேக நபரான செவ்வந்தியின் சமீபத்திய புகைப்படங்களை வெளியிட்ட போலீசார். பட்டம் பெற்று வெளியேறும் அனைத்து பட்டதாரிகளையும் அரச சேவையில் இணைக்க வேண்டும். தமிழக அரசு சட்டவிரோதமான முறையில் இலங்கை கடற்பரப்பில் நுழைகின்ற மீனவர்களை கட்டுப்படுத்த தவறியுள்ளது.